தன் உயிரை விட தன் நாட்டு அரசியின் உயிரே மேலானது. தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் அரசிக்கு வந்த ஆபத்தை தன் தலையில் சுமந்த கன்னிப்பெண். தனக்காக உயிர்விட்ட பெண்ணுக்காக ஆலயம் அமைத்து வழிபட்ட அரசி. எங்கே நடந்தது இப்படி ஓர் அற்புதம்? எங்கே இருக்கிறது அந்த ஆலயம்? சிவகங்கையில் இருந்து தொண்டி செல்லும் சாலையில் சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கொல்லங்குடி. இங்கிருந்து தெற்கில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அரியாக்குறிச்சி என்னும் கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள வெட்டுடையார் காளியம்மன் ஆலயம்தான் அது. ஆலயத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக கோவில் உருவான வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஜி கே ஸ்டோரிஸுடன். ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழ்நாடு எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரிக்கப்பட்டு இருந்தது. அதில் ஒரு பாளையம்தான் சிவகங்கை பாளையம். அந்த பாளையத்தினை முத்து வடுகநாதர் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவருடைய மனைவி வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் ராமநாதபுரத்தில் பிறந்தவர். ராமநாதபுர மன்னரான சேதுபதி மன்னருக்கு மகளாக பிறந்தவர். வேலுநாச்சியார் சிறு வயதிலிருந்தே குதிரையேற்றம், வாள் பயிற்சி, வில் பயிற்சி பெற்று வீரமங்கையாக திகழ்ந்தார். சிவகங்கை பாளையத்தினை முத்துவடுகநாதரும் வேலுநாச்சியாரும் மகிழ்ச்சியாக மக்களை ஆட்சி செய்து வந்தனர். மக்களும் இவர்கள் மீது அன்பை பொழிந்து வந்தனர். இந்த சிவகங்கை பாளையத்தின் படைத்தளபதிகளாக மருதுபாண்டிய சகோதரர்கள் இருந்தனர். இப்படியாக மகிழ்ச்சியாக காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் ஆங்கிலேயர்கள் நாட்டின் ஒருபுறம் தங்களது நாச வேலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருந்தனர். அவர்களின் அடுத்த இலக்காக சிவகங்கை பாளையம் இருந்தது. மன்னரும் தனது படைத்தளபதிகளுடன் தீவிர ஆலோசனை நடத்தி தனது படைகளை தயார் நிலையில் வைத்திருந்தார். ஆங்கிலேய படை காளையார்கோவில் பகுதி வழியாக வரப்போவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. இதனால் காளையார்கோவில் பகுதிகளில் காட்டில் அகழிகளை அமைத்தார். சாலைகளில் தடுப்புகளை ஏற்படுத்தி ஆங்கிலேய படைகளை திணறடித்தார்.
இருப்பினும் ஆங்கிலேய படைகள் காளையார்கோவிலுக்கு வந்து சேர்ந்தது. சிவகங்கை படைக்கும் ஆங்கிலேயர் படைக்கும் காளையார்கோவிலில் போர் ஏற்பட்டது. அந்த கடுமையான போரில் ஆங்கிலேய படைகளில் பலர் கொல்லப்பட்டனர். சிவகங்கை படையினரும் பலர் கொல்லப்பட்டனர். துரதிருஷ்டவசமாக சிவகங்கை மன்னர் ஆங்கிலேயரால் கொல்லப்பட்டார். இதனை அறிந்து ராணி வேலுநாச்சியார் கண்ணீருடன் காளையார்கோவில் விரைந்தார். அங்கு சென்ற ராணி வேலுநாச்சியார் மன்னரின் சிதையில் விழுந்து உடன்கட்டை ஏறி தன் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றார். அப்போது மந்திரியும் தளபதிகளும் சேர்ந்து தடுத்து இழந்த சீமையை மீட்போம் என சபதம் பூண்டனர். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டனர். இதனை அறிந்த ஆங்கிலேய படை அவர்களை பின்தொடர்ந்து துரத்திச் சென்றது. காளையார்கோவிலில் இருந்து சிவகங்கை கோட்டைக்கு விரைந்து சென்று கொண்டிருந்தனர். வழியில் உள்ள ஊர்தான் கொல்லங்குடி அரியாக்குறிச்சி என்னும் கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒரு தம்பதிக்கு உடையாள் என்னும் பனிரெண்டு வயது மகள் இருந்தாள். சிறு வயதிலிருந்தே தன் தாய் தந்தையரால் வீரமிக்க பெண்ணாக வளர்க்கப்பட்டாள். காட்டிற்கு தனியாக சென்று ஆடு மேய்த்து வருவாள். அவளுடைய தாயும் தந்தையும் வீரமிக்க முன்னோர்களின் கதைகளை கூறி வளர்த்து வந்தனர். வருடந்தோறும் நவராத்திரி திருவிழாவிற்கு சிவகங்கை கோட்டை திறந்து விடப்படும். அங்கு உள்ள அம்மன் கோவிலில் கொலு வைத்து மக்கள் கோலாகலமாக கொண்டாடுவர். அப்போது ராணி வேலுநாச்சியார் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்களுடன் சேர்ந்து கொண்டாடுவார். இதனால் ராணி அவர்கள் மீது மக்கள் அளவற்ற அன்பு வைத்திருந்தனர். உடையாளும் நவராத்திரி திருவிழாவில் தாய் தந்தையருடன் சென்று ராணியை கண்டு மகிழ்வாள். மக்களும் உடையாளும் தன் நாட்டு ராணி மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தனர். இந்நிலையில்தான் ஆங்கிலேயருடன் போர் ஏற்பட்டது. அன்றைய தினம் உடையாளும் வழக்கம் போல ஆடுகளை ஓட்டிக்கொண்டு காட்டிற்குச் சென்றாள். தூரத்தில் குதிரைகள் கனைத்தபடி ஓடி வரும் சப்தம் கேட்டது. சிறிது நேரத்தில் குதிரைகளின் காலடி சத்தம் மிக அருகில் கேட்டது. ஆம், வந்தது வேலுநாச்சியார்தான். பின்னால் மந்திரியும் தளபதிகளும் வந்தனர். மிகுந்த பரபரப்புடன் காணப்பட்ட தனது நாட்டு ராணியையும் தளபதிகளையும் மந்திரியையும் கண்ட உடையாள் ஆச்சரியமும் அதிசயமும் அதிர்ச்சியுமாக காணப்பட்டாள்.
ராணி தன் குதிரையை உடையாள் அருகே வந்ததும் கயிற்றை இழுத்து பிடித்து நிறுத்தினார். அந்த காட்டின் வழி அங்கே இரண்டாக பிரிந்தது. அப்போது ராணி வேலுநாச்சியார் உடையாளை பார்த்து, அன்பு மகளே, நான் தான் இந்த நாட்டின் ராணி வேலுநாச்சியார். நாங்கள் இப்போது அவசரமாக சிவகங்கை செல்ல வேண்டும். நீதான் எந்த வழியில் செல்ல வேண்டுமென இந்த தாய்க்கு கூற வேண்டும் என்றார். இதை கேட்ட சிறுமி உடையாள் அதிர்ச்சி நீங்காதவளாய் அசைவற்று நின்றாள். பின் ஒரு கணம் சுதாரித்து கொண்டு, அம்மா, வலது பக்க வழியில் செல்லுங்கள், விரைந்து சிவகங்கை அடையலாம். நல்லது மகளே, நான் வருகிறேன் என்று கூறிவிட்டு குதிரையின் கயிற்றைச் சுண்டினார் ராணி வேலுநாச்சியார். மந்திரியும் தளபதிகளும் நன்றி அம்மா என்று கூறிவிட்டு குதிரையைச் சுண்டினர். கண நேரத்தில் குதிரைகள் மறைந்தன. தனது நாட்டு ராணியே தன்னிடம் வந்து உதவி கேட்டதையும் ராணிக்கு உதவியதையும் எண்ணி மனம் பூரிப்படைந்து மகிழ்ச்சியாக மலர்ந்த முகத்துடன் காணப்பட்டாள் உடையாள். தனது ஆட்டுக்கூட்டத்திலிருந்த சிறிய ஆட்டுக்குட்டியை தூக்கி அதனை முத்தமிட்டபடி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டிருந்தாள் உடையாள். அந்த மகிழ்ச்சி சில நிமிடங்கள் கூட நீடிக்கவில்லை. மீண்டும் குதிரைகள் வரும் காலடி சத்தம் கேட்டது. ஆம், இம்முறை கேட்டதோ முப்பது நாற்பது குதிரைகளின் காலடி சத்தம். குதிரை சத்தம் நெருங்கி வரவே உடையாளுக்கு நிலைமை புரிந்தது. தனது ராணியை தேடித்தான் யாரோ வருகிறார்கள் என்று. ஆம், வந்தது வெள்ளையர்கள்தான். நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்த உடையாள் அருகில் உள்ள புதருக்குள் சென்று மறைந்து கொள்ள எண்ணினாள். ஆனால் ஒரு கணம் சிந்தித்தாள். ஒருவேளை இவர்கள் சரியான பாதையில் சென்றுவிட்டால் தனது ராணியை இவர்கள் கைது செய்யக்கூடும் என நினைத்தாள். எனவே தன்னால் முடிந்தவரை இவர்களை தாமதப்படுத்த நினைத்து கண நேரத்தில் பாதைக்கு நடுவே வந்து நின்று கொண்டாள் உடையாள். ஆங்கிலேய படை நெருங்கி வந்தது. பாதை இரண்டாக பிரிவதையும் அங்கே ஒரு சிறுமி கையில் கம்புடன் ஆடுகளை மேய்த்து கொண்டு நிற்பதையும் கண்டு குதிரையை இழுத்து பிடித்து நிறுத்தினர். ஆங்கிலேயர்கள் சில காலமாக தமிழக பகுதிகளில் சுற்றித் திரிந்ததால் தமிழையும் ஓரளவு கற்றிருந்தனர். முன்னால் வந்த ஆங்கிலேயன் கேட்டான், யாரம்மா நீ, இங்கே என்ன செய்கிறாய் என்றான்.
அதற்கு உடையாள், நீங்கள் யார், இங்கே என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டாள். ஏய் சிறுமியே, எங்களை பார்த்தால் தெரியவில்லையா? நாங்கள்தான் இந்த இந்துஸ்தானத்தை ஆளப்போகிறவர்கள். எங்களை தெரியவில்லையா உனக்கு? உன் தந்தையிடம் போய் கேட்டு தெரிந்து கொள் என்றான் ஒருவன். யார் ஆளப்போகிறார்கள் என்பதை பிறகு பார்க்கலாம். இப்பொழுது உங்களுக்கு இங்கே என்ன வேலை என்றாள் உடையாள். ஏய் சிறுமியே, நன்றாக கேள். இந்த பக்கம் உங்கள் நாட்டு ராணி வந்தாரே, எந்த வழியில் போனார்கள் என்றான் ஒருவன். ஆம், அவர்கள் வந்தது உண்மைதான். நான் தான் அவர்களை சரியான வழியில் அனுப்பி வைத்தேன். அடடே, ரொம்ப நல்லதாய் போய்விட்டது. அப்படியே அவர்கள் எந்த வழியில் சென்றார்கள் என்று கூறிவிடு என்றான் அவர்களுள் ஒருவன். உடையாள் சிரித்து கொண்டே, ஏய் மூடர்களே, என் நாட்டு ராணியை கைது செய்ய என்னிடமே வழி கேட்கிறீர்களா? நீங்கள் தலைகீழாக நின்றாலும் கூற முடியாது. வந்த வழியே ஓடிவிடுங்கள் என்றாள். ஏய் சிறுமியே, நீ கூறாவிட்டால் உன் தலையை கொய்து விடுவேன் என்றான் முன்னால் நின்றவன். நீ தலையை வெட்டினால் கூட அதற்கு நான் அஞ்சப் போவதில்லை. நீ என்னிடம் பேசுவது வீண், வந்த வழியே ஓடிவிடு என்றாள் உடையாள். இந்த சிறுமிக்கு ராணி வேலுநாச்சியார் போன வழி தெரிந்திருந்தும் கூற மறுக்கிறாளே, தப்பிச் சென்றவர்களை பிடிக்க முடியவில்லையே என்ற ஆத்திரத்தில் முன்னால் நின்ற ஒருவன் தன் வாளை உருவி உடையாளின் தலையை வெட்டினான். தன் ராணியை காப்பாற்றிய மகிழ்ச்சியில் அந்த வீரச் சிறுமி தன் உயிரை விட்டாள். ஆங்கிலேய கயவர் கூட்டம் ராணியை பிடிக்க முடியாத விரக்தியில் திரும்பிச் சென்றது. ராணி வேலுநாச்சியாரும் அமைச்சரும் தளபதிகளும் திண்டுக்கல் சென்று பாதுகாப்பாக இருந்தனர். சிறுமி உடையாளுக்கு நேர்ந்த கொடுமையை கேட்டறிந்து ராணி வேலுநாச்சியார் கதறி அழுதார். இழந்த சீமையை மீட்போம் என உறுதி பூண்டார். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் மீண்டும் சிவகங்கையை தாக்கி இழந்த சீமையை மீட்டு வரலாற்றில் ஆங்கிலேயரை எதிர்த்து வென்ற முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீராங்கனை என்னும் பெருமையை பெற்றார். உடையாளுக்கு நடுகல் நட்டு வழிபட்டனர் மக்கள். ராணி வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட பின்னர் உடையாளுக்கு கோவில் கட்டி வழிபட்டார். தனது வைரத் தாலியை உடையாளுக்கு அணிவித்தார். வீரமிக்க ரத்தம் உறையும் சரித்திர பூமியான சிவகங்கை மண்ணில் உடையாளுக்கு மிக முக்கிய இடம் உண்டு.
வரலாற்று ஆய்வாளர்களால் இவ்வாறு வெட்டுடையார் காளியம்மன் கதை கூறப்படுகிறது. அதை நாம் தங்களின் புரிதலுக்காக கதை வடிவில் தொகுத்து வழங்கியுள்ளோம். இவை தவிர மற்றொரு கதையும் செவிவழி கதையாக கூறப்படுகிறது. முற்காலத்தில் இவ்வூரில் வசித்த ஒரு பக்தரின் கனவில் ஐயனார் தோன்றினார். தனது சிலை வடிவம் ஈச்சமரக்காடான இங்கு இருப்பதாக உணர்த்தினார். அதன்படி பக்தர் இங்கு வந்து குறிப்பிட்ட இடத்தில் தோண்டினார். கோடரி வெட்டுப்பட்டு சிலை கிடைக்கப்பெற்றது. இதன் காரணமாக இவருக்கு வெட்டுடைய ஐயனார் என்றே பெயர் ஏற்பட்டது. இவரை கருப்பவேளார், காரிவேளார் என்ற பக்தர்கள் பூஜித்து வந்தனர். ஒரு சமயம் நள்ளிரவில் ஐயனார் சன்னதிக்கு அருகில் ஒரு ஈச்ச மரத்தடியில் பேரொளி மின்னியதைக் கண்டனர். மறுநாள் காலையில் அங்கு அம்பிகையின் எந்திரம் இருந்தது. அவ்விடத்தில் அம்பிகைக்கு சிலை வடித்து பிரதிஷ்டை செய்தனர். சுவாமியின் பெயரால் அவளுக்கு வெட்டுடையார் காளி என்ற பெயரே ஏற்பட்டது. காலப்போக்கில் இவள் பிரசித்தி பெறவே வெட்டுடையார் காளியம்மன் கோவில் என்ற பெயரிலேயே தலம் அழைக்கப்பெற்றது. இதுபோன்ற ஆன்மீக வரலாற்றுக் கதைகளை கேட்டு தெரிந்து கொள்ள ஜி கே ஸ்டோரிஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.